ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆறி போனால் கூட வர வரன்னு இல்லாமல் நல்லா கொல கொலனே சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்க மாதிரி செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு வரும். தேவையானது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். செய்யும் போது என்னென்ன அளவுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேசரி செய்யும் போது பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். ரவை போடுறதுனால பார்த்திங்கன்னா நிறைய வரும். அதனால் பெரிய பாத்திரமாக நான் எடுத்திருக்கேன். அடுப்பில் வந்து வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். 2 டம்ளர் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துடலாம். செவக்க விடாமல் நல்லா அப்படி வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கேசரி வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அடிப்பிடிக்காமல் நல்லா கிளறி ரவையை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே வானலில் அடுப்பில் வச்சுக்கிறேன். 3 ஸ்பூன் வந்து நெய் நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது மூணையுமே அதில் சேர்த்துடலாம். முந்திரி திராட்சை நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரு 20 20 எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு 3 எடுத்திருக்கேன். நெய் வந்து காஞ்சிருச்சு. முந்திரி திராட்சை அது கூட சேர்த்துடலாம். ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நுணுக்கி தான் இன்றைக்கி வந்து சேர்த்துருக்கேன். ரவைக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ரவை எடுத்தோன்னா 3 டம்ளர் வந்து நம்ம தண்ணி வைக்கணும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு எடுத்திருந்தேன். 6 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்துடலாம். முந்திரி திராட்சை புரிஞ்சு வந்தோடனே தண்ணி அது கூட சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நமக்கு எந்த கலர் வேணுமோ ஃபுட் கலர் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கலர் சேர்த்துட்டு அது கூடயே ஒரு பிஞ்சு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த இனிப்பு செஞ்சாலுமே கொஞ்சம் உப்பு சேர்த்தோம் அப்படின்னா இனிப்பு வந்து நல்லா நமக்கு தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் வந்து லைட்டாக வந்து உப்பு சேர்க்கறது. தண்ணி கொதி வந்தோடனே நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையும் அது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ரவையை சேர்த்துடலாம். அது கூடவே தண்ணி கொதிக்கும் போது அடிப்பிடிக்க விடாமல் கெட்டியாகாமல் நல்லா கிளறிக்கலாம். நான் வந்து பால் பார்த்திங்கன்னா 3/4 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். பால் ஊற்றினோன்னா நம்ம கேசரி வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரவை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூட பாலை நான் அது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கெட்டியானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருந்தால் 2 டம்ளர் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் வந்து ரவை எடுத்திருந்தேன். 4 டம்ளர் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டேன். இந்த டைமில் இந்த மாதிரி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா கொல கொலன்னு நல்லா வந்து சாஃப்டாகவும் வரும். இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லா சர்க்கரையுமே அது கூட சேர்த்துடலாம். கடைசியாக வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். மேலே வந்து கார்னிஷ்காக வந்து முந்திரி திராட்சை ரெண்டையுமே வறுத்து அது மேலே கூட்டிட்டேன். ஒரு நிமிஷம் மூடி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட கேசரி சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.